அப்ப என்ன பண்ணுவாராம், அம்பாளுக்கு முன்னால உட்காருவார். அந்த குங்குமத்தை நெத்தியில இட்டுட்டு அவர் தியானத்துல உட்கார்ந்தாருன்னா ஒரு பித்து பிடித்த நிலையில் இருப்பார். அவருக்கு எங்க இருக்கும் தெரியாது. அதாவது பரமானந்த நிலையில இருக்கும்போது ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் இவன் கிறுக்கண்டா, ஏதோ தமிழ்ல பாடிட்டான், இப்ப பாரு அவன் பாட்டு பைத்தியம் பிடிச்சாப்புல உட்காந்துருக்கான், இப்படியே பேசினாங்க. அப்ப மட்டும் ஒருவேளை அவர் என்ன சொன்னாராம், இந்த காது பட இவன் ஒண்ணுமில்ல தண்டச்சோறு, எங்க யாரு சோறு போட்டாலும் சாப்பிடுவான், அவன் பாட்டு கோவில்ல இருப்பான், தனக்குன்னு ஒரு வாழ்க்கை இல்லைன்னுலாம் பேசும்பொழுது பேசுவோர் நாவு அடங்க செய்வாயம்மான்னு மனசுல நினைச்சாராம். யாரெல்லாம் பேசினாங்களோ அத்தனை பேரும் ஊமையா போனாங்களாம். பேசுவோர் நாவு அடங்க வேண்டும் அப்படின்னு மட்டும்தான் நினைச்சிருக்கிறார் அவர். ஒண்ணு சொல்லட்டுமா, நம்ம நாட்டுல மகா பெரிய பெரிய சித்தர்கள் இருக்கிறாங்க. அவங்க வாயில விழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அவங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா கிட்ட போக வேண்டாம். ஆனா கிட்ட போய் அவங்களையே கிறுக்கு அப்படின்னு நம்ம ஏதான்னு சொன்னோன்னு வச்சுக்கோ, அவங்க மனசுல நினைச்சாங்கன்னா அது நம்ம 7 தலைமுறைக்கு நம்மள தாக்கிடும்னு சொல்லுவாங்க. அவர்கள் நாவு அடங்க வேண்டும் அம்மான்னு சொன்னா, நாவு அடங்கும்னா பேசாம இருக்கணும்னு அவர் சொல்லியிருக்கலாம். நாக்கே பேச முடியாம வந்து அத்தனை பேரும் இவர் காலில் வந்து விழுந்தாங்க. விழுந்த போது அவர் சொன்னார், என்கிட்ட கேட்காத, என்னை பேசின சொல் ஒன்றொன்றும் அவளை போய் தாக்கி இருக்கிறது, ஆகையினால நீ அவகிட்ட போய் கேளு, அவ உனக்கு பேச்சு கொடுத்தான்னா கொடுக்கட்டும், இல்லைன்னா என்னை விட்டுடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டார்.